ஹை ஃப்ரெண்ட்ஸ், ajith அவர்கள் கார் ரேஸ்ல 991 கேட்டகரியில தேர்ட் பிளேஸ்ல வந்திருக்காராம். தென் GT4 கேட்டகரியில ஸ்பிரிட் ஆஃப் the race அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த டேர்ம்ஸ்லாம் என்னன்றது நமக்கு பெருசா புரியலனாலும் ஏதோ மூணாவதா வந்து ஜெயிச்சிருக்காருன்றது மட்டும் புரியுது. ஸோ இந்த வெற்றிக்கு thalapathy fans சார்பா வாழ்த்துக்கள். ஏன்னா 50 வயசுக்கு அப்புறமும் ஒரு பேஷனை பர்சீவ் பண்ணி அதில் அச்சீவ் பண்றது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ இது ajith அவர்களோட ஃபேன்ஸுக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்குமே ஒரு இன்ஸ்பிரேஷன். ஏன்னா நிறைய பேர் ஃபினான்ஷியல் ஃபேமிலி சுச்சுவேஷனால கனவை விட்டுட்டு பிடிக்காத ஒரு ஒர்க்கை பணத்துக்காக பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாமே இது ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கும். ஏன்னா நம்மளோட பேஷனை அச்சீவ் பண்றதுக்கு வயது ஒரு தடை இல்லை. அதே மாதிரி நிறைய பேர் ஃபினான்ஷியலா கம்ஃபர்ட் ஆன பிறகு அவங்களோட கனவை மறந்துடுவாங்க, இனிமேல் எதுக்கு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்களுக்குமே இது ஒரு பயங்கர இன்ஸ்பிரேஷனா இருக்கும். அண்ட் thalapathy ஒரு பக்கம் இதே மாதிரி சினிமாவை விட்டுட்டு பாலிடிக்ஸ்ல இறங்கிட்டாரு. ஸோ thalapathy இதே மாதிரி பாலிடிக்ஸ்ல சக்சஸ் ஆகும்போது அது பயங்கரமா நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்கும். ஸோ thalapathy ஃபேனா இருந்தா கூட ajith அவர்கள்கிட்ட என்னெல்லாம் இன்ஸ்பிரேஷனா இருக்கோ அதெல்லாம் எடுத்துக்கிட்டு ஃபாலோ பண்றது நல்ல விஷயம். அண்ட் ஜெயிச்சுட்டு ajith அவர்கள் சின்ன குழந்தை மாதிரி துள்ளி கூச்சதெல்லாம் பார்க்கும்போது பயங்கரமா இருந்துச்சு. அண்ட் அவரோட மொத்த ஃபேமிலியுமே கூட தான் இருக்காங்க. அண்ட் ajith அவர்களோட இந்த கார் ரேஸ் வெற்றிக்கு மாதவன், சிவகார்த்திகேயன், வெங்கட் பிரபு, விஷ்ணுவர்தன் நிறைய பேர் அவங்களோட விஷயத்தை சொல்லிட்டு இருக்காங்க. சில பேர் நேராகவும் போய் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதே மாதிரி thalapathy நண்பருக்கு வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட்டை தட்டி விட்டாருன்னா வேற லெவல்ல இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது சம்பவம் நடக்குதான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.